நாடாளுமன்ற மரபுகள் மற்றும் விதிகளை பின்பற்றி செயல்பட வேண்டும் என்று தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பிரதமர் மோடி அறிவுரை வழங்கியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி, நாட்டு மக்களின் நலனுக்காக நாம் பாடுபட வேண்டும் என்றார். தேநீர் விற்றவர் எப்படி மூன்றாவது முறையாக பிரதமராகலாம் என காங்கிரஸ் கருதுகிறது என்றும், பாஜக கூட்டணியின் வெற்றியை ஏற்க முடியாமல் காங்கிரஸ் தவிக்கிறது என்றும் கூறினார். மக்களவையில் ராகுல் காந்தி போல் செயல்படாதீர்கள் என்ற அவர், தகவல்களை சரிபார்த்து பேசுங்கள் என கேட்டுக்கொண்டார். ஊடகங்களில் தேவையற்ற விமர்சனங்களை தவிர்க்க வேண்டும் என்றும், நாடாளுமன்ற மரபுகள் மற்றும் விதிகளை பின்பற்றி செயல்பட வேண்டும் என்றும் பிரதமர் அறிவுரை வழங்கினார். இதனிடையே நாடாளுமன்ற மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நேற்று பேசியதில் சில பகுதிகள் அவை குறிப்பில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. பாஜக, RSS குறித்து ராகுல் காந்தி முன்வைத்த விமர்சனங்கள் அவை குறிப்பில் இடம்பெறவில்லை. மேலும் சில பகுதிகள் நீக்கம் செய்யப்படுவதாக பேரவைத் தலைவர் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர்.